குழப்பிக்கிறது நான் இல்ல ப்ரோ, நீங்க ரெண்டு பேரும் தான். இந்த காலத்துல நட்புக்காக யாராவது ஐயனார் அருவாளுக்கு தலையை கொடுப்பாங்களா சொல்லுங்க? அப்படின்னா ரெண்டு பேரும் பெருசா ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்து கிழிச்சிங்க. நீங்க வளர்த்து வச்சிருக்கிறது காதல் தான். அது ஒன் சைடு இல்ல, டபுள் சைடு.
நீங்கள் பேசுறது கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனால் அந்த சைடில் என்ன இருக்குன்னு நிஜமாக எனக்கு தெரியல சார். சார் ரொம்ப thanks sir, ரொம்ப thanks sir.
ஏய், என்னாச்சு?
சார், நீங்கள் காப்பாற்றுனது அவ உயிர் இல்லை சார், என் உயிர். அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிருந்ததுன்னு வைங்களேன், சத்தியமாக நான் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன் சார்.
அட என்ன பரமா, ஏன் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? விடுங்க.
இல்லை சார், என்னோட உயிர் சார் அவ. எனக்கு ஏதாவது ஆயிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் அவளுக்கு எதுவும் ஆகாமல் காப்பாற்றிட்டீங்கல்ல.